गरीबों की आवाज अनसुनी करके पैसे लूटकर अय्याशी में जीने वाला एक व्यक्ति, बेटी के साथ अन्याय करने वाला एक पिता, एक व्यभिचारी स्त्री, रोगियों की परवाह न करते हुए समाज को लूटकर धन कमाने वाला एक डॉक्टर, मनुष्य द्वारा बनाई मूर्तियों की उपासना करने के लिए लोगों को विवश करने वाला एक मनुष्य, जीवन की पुस्तक में जिनके नाम नहीं लिखे गए, नरक की आग।
Tongue, speak less, work hard. பேச்சை குறைத்து உழைப்பை அதிகமாக்குங்கள் என்று பக்தர்கள் சொல்லுகிறார். நரக அக்கினி நாவு. முப்பத்தி ரெண்டு பற்களுக்கு உள்ளே பாதுகாப்பாக இருக்கின்ற இந்த நாவு பேசுகிற வார்த்தையினாலே பல்லு உடைகிறது. என்ன பண்றான் பார்த்துருக்கிறீங்களா? சமுதாயத்தில் மிச்சமாக பேசின பல்ல உடைப்பண்றான். ஆனால் பேசுறது நாவு. நாவு செய்கிற பாவம் பல் உடைகிறது. முப்பத்தி ரெண்டு பற்களுக்குள்ளே பாதுகாப்பாக மென்மையாக pink rose, light rose, thick rose, அழகான ஒரு மென்மையான எலும்பில்லாத ஒரு நாவு இன்னொருத்தரின் வாழ்க்கையை சாகடிக்கிறார். யோசிக்கணும். எல்லாரும் நாக்க நீட்டுங்க. நீட்டினீங்களா? Light rose, pink rose, red, இதெல்லாம் மக்கள் எல்லாருமே விரும்புகின்ற ஒரு கலர். அவ்வளவு அழகான ஒரு நாக்கு முழு ஆயுள் சக்கரத்தையும் கொளுத்தி விடுகிறதா இருக்கிறது. யோசிக்கணும். தெலுங்குலே ஒரு பழமொழி உண்டு, யாரால கெட்டன்னா நோரால கெட்ட. நோருன்னா நாவு, வாய்.
பிறரை சபிப்பதற்காகவோ பிறரை பழி சொல்லுவதற்காகவோ கேலி செய்வதற்காகவோ குறை சொல்லிக் கொண்டிருப்பதற்காகவோ நாவை ஆண்டவர் நமக்கு படைக்கவில்லை. ஐயா, நான் ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கிறேன், அப்போ நான் என்னதான் பண்ணுறது என் நாவுனால சொல்லுங்க, கேட்குறீங்களா? சொல்லிடு. நம்பர் ஒன், ஆண்டவரை துதி. நாக்கு வலிக்கிற அளவுக்கு துதித்தால் கூட அது பாவமே இல்லை. என் மகனுக்கு என் மகளுக்கு நாக்கு வலிக்கிற அளவுக்கு என்னை துதிக்கிறாங்க, அப்படியாவது ஒரு நல்ல பேர் வரட்டும் ஆண்டவர் கிட்ட. படைத்தான் படைப்பெல்லாம் மனுவுக்காக, மனுவை படைத்தான் தன்னை வணங்க. உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து புறப்படுகிற ஸ்தோத்திர பலி நாவின் வழியாக தான் அது வெளிவருகிறது. கர்த்தரை ஸ்தோத்திரம். காலையில் எழுந்து ஆசத்தேர எதுக்கும் நீ ஜெபம் பண்ண வேணாம், நல்லா ஸ்தோத்திரம் பண்ணு, திருப்தியாக ஸ்தோத்திரம் பண்ணு. எப்படி நம்ம சாப்பாடு திருப்தியாக சாப்பிட்ற வரைக்கும், திருப்தி ஆகிற வரைக்கும் சாப்பிட்றோம், அதுக்கப்புறம் நம்மளால் முடியாது. அதே போல் உன் மனது திருப்தி ஆகும் வரை நல்லா ஃபுல்லாக நிரம்பட்டும், ஃபுல் சார்ஜர் ஏறுறத ஏற்றன்றாங்களா அது மாதிரி. முதல் காரியம் உன் நாவினால் தேவனை மகிமைப்படுத்து. நல்லா ஸ்தோத்திரம் பண்ணு, வாய்விட்டு துதி, அவர் திருநாமங்களை சொல்லி துதி, ஸ்தோத்திரம் பண்ணு. இரண்டாவது, அதே நாவினால் மனிதர்களுக்கு நற்செய்தி அறிவி. இயேசுவின் பிறப்பு, அவர் சிலுவையில் மரண மரித்தது, அவர் உயிரோடு எழுந்தது, மறுபடியும் வரப்போகிறது, இதுதான் நற்செய்தி. இதுக்கு மேல நற்செய்தி கிடையாது. இது கஷ்டமா? நற்செய்தி என்றாலே இதுதான், அவ்வளவுதான். மற்ற செய்திகள் ஆவிக்குரிய செய்திகள் அப்படி சொல்லலாம். அப்போ இதை மட்டும் தான் சொல்லணுமா? நற்செய்தி மட்டும்தான் சொல்லணுமா? ஆண்டவரை துதிக்கணும், சரியா? இப்போ இதை மட்டும் இயேசுவினுடைய காரியங்கள் மட்டும்தான் சொல்லணுமா? அது மட்டும்தான் நற்செய்தியா? அது மட்டும்தான் நற்செய்தி பிப்ளிகல் சம்பந்தப்பட்ட காரியத்தில். மற்ற நற்செய்தி பொதுவான காரியம், நலன் விசாரிப்பது, அவர்களை உற்சாகப்படுத்துவது, இருதயத்தின் ரணங்களை காயங்களை ஆற்றும் அருமையான வேத வாக்கியங்களை வாக்குதத்தங்களை சொல்லி அவர்களுக்காக ஜபம் பண்ணுவது, அதுவும் ஒரு நற்செய்தி. உன்னாவை அதற்காக பயன்படுத்து என்றுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை பல்லு நல்லா அரைத்து கொடுக்கிறது, ஆனால் கஷ்டமில்லாமல் ருசி பார்க்கிறது நாவு. ஆனால் மற்றவர்களை குறை கூறுகிறது, வீணாக பேசுகிறது, கோல் சொல்லுகிறது, பொய் சொல்லுகிறது, பெருமையாய் பேசுகிறது, அசுத்தமானதை பேசுகிறது, நயவஞ்சகமாய் பேசுகிறது, மற்றவர்களை தூஷிக்கிறது.
நாவும் நெருப்பு என்பதற்கு இதுதான். இவ்வளோ சொல்லியும் கேட்கல, கீழ்ப்படியலைன்னா அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்கணும். மனிதர்களை ஏமாற்றலாம், ஆண்டவரை ஏமாற்ற முடியுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஆண்டவரை ஏமாற்ற முடியுமா? நான் பேசுறது கரெக்டு தான், நீங்கள் சும்மா இருங்க, என் மேலே தப்பு இல்லைன்னா ஆண்டவருடைய நியாய தீர்ப்பில் சொல்ல முடியுமா? முடியாது. ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு, இந்த ரெண்டு வசனங்களை படித்து பாருங்கள். இன்றைக்கு நான் சொல்லுகிற அத்தனை வார்த்தைகளும் எச்சரிப்பு தான். இயேசுவிலிருந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். டவுட்டாக இருந்தால் மத்தேயு பன்னெண்டு இருபத்தாறு எடுத்து இப்போ படிங்க. இங்கே ரோமர் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே. எப்படி எடுக்கிறாரு? கோபமாக தான் இருக்குதே, அவ்வளோ வேதனையில் இருக்கிறார் அவர். மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரா இருந்தாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடம் இல்லை. நீ மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீயும் தீர்க்கப்படுவாய். யோசிக்கணும், குற்றவாளியை தீர்க்கவே கூடாது. அவசியமானால் குற்றவாளியினுடைய குற்றத்தை உணர்த்த வைத்து அவனை மனம் திரும்ப வைக்கணும். அது வரைக்கும் இருக்குது நமக்கு வேலை. குற்றவாளியை தீர்த்துட்டு வந்துடக்கூடாது. குற்றவாளியை குற்றவாளியாக தீர்ப்பது பாவம் அல்ல. ஏன்னா குற்றவாளி அதற்கு பாத்திரவான். அதற்கு பிறகு நடவடிக்கை என்ன? மன்னிப்பா, தண்டனையா, மன்னித்து ஏற்றுக்கொள்வதா அல்லது மன்னித்து அதோடு விட்டு விடுவதா, அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் முதலாவது காரியம், மற்றவர்களை அபாண்டமாய் குற்றவாளியாய் தீர்க்காதே. அதை தான் அவர் சொல்றார். குற்றவாளியாய் தீர்ப்பது வேறு, குற்றத்தை உணர்த்தி காட்டுவது வேறு. குற்றத்தை உணர்த்தி காட்டுவது ஊழியம். குற்றவாளியாய் தீர்ப்பது அவர்களுக்கே கேடு உண்டாக்கி கொள்வது. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்பட மாட்டோம். மத்தேயு இருபத்தாறு எழுபத்தி மூணுல, உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது, உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது. பேதுருவினுடைய பேச்சை பற்றி போர் சேவகர் ஒரு பெண்மணி கண்டுபிடிக்கிறாங்க. என்னதான் மறுதளித்தாலும் அவர் இயேசுவோடு இருந்ததை அவருடைய பேச்சு வெளிப்படுத்துது பாருங்க. அப்ப நம்ம பேச்சு நம்ம யார் என்று வெளிப்படுத்துது. மறுதளிக்கிறப்ப கூட பேதுரு இயேசுவின் சீடன் என்றுதான் தன்னை அவரையும் அறியாமல் அங்கே வெளிப்படுத்திடுறார். நான் ஒன்றும் இயேசுவின் சீடன் அல்லன்னு சொன்னாலும், இல்லப்பா நீ இயேசுவோடு இருந்தவன், உன் பேச்சு உன்னை வெளிப்படுத்துகிறது.
மறுதளிக்கிற நேரத்தில் கூட அங்கே ஒரு புறஜாதியாருடைய சாட்சி. உங்கள் பேச்சு இயேசுவை வெளிப்படுத்துகிறதா? அதான் இப்போ முக்கியம். உங்கள் பேச்சு இயேசுவை வெளிப்படுத்துகிறதா, அல்லது உங்களுடைய சுயத்தை அல்லது உங்கள் சொந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறதா? குறை சொல்வது பாவம், குறையை உணர்த்துவது ஊழியம். குற்றவாளியாக தீர்க்காதே, நிரபராதியை குற்றவாளியாக தீர்க்காதே, பயங்கரமான சாபம். ஆண்டவர் அவர்கள் பக்கம் நின்று வழக்காடுவார். நீ நியாய தீர்ப்பிலே மாட்டிக்கொள்ளுவாய். ஐந்தாம் வகுப்பு வர படிக்கும் வரை, ஐந்தாம் வகுப்பு முடிக்கும் வரை திக்குவாய் மந்த நாவு. என்னை ஆண்டவர் தொட்டு பேச வைத்தார். அப்ப நான் என்ன பேசணும்? மோசே போல திக்குவாய் மந்த நாவு. அப்போ அவருக்குனால ஹெல்ப்புக்கு ஆள் அனுப்புனார். எனக்கு அற்புதம் செய்தார். அப்ப எதுக்கு செய்திருப்பாரு? திக்குவாயும் மந்த நாவுமாய் கிடந்த என்னை என் நாவை தொட்டு சரளமாக விடுதலையோடு நன்றாக பேச வைத்தார் என்றால் அவருக்கு என்ன ஆசை? நீ என்னை பற்றி பேசு, என்னுடைய நற்செய்தியை பேசு. அவர் அந்த விஷயத்தில் அவர் விரும்புகிறார், ஆசைப்படுறார். இரண்டு அல்லது மூன்று பேர் என் நாமத்தினாலே எங்கே கூடி என்னை துதிக்கிறார்களோ அவர்கள் நடுவிலே நான் இருக்கிறேன். துதிக்கிறீங்களா? துதிப்பது யாருக்கு போர் அடிக்குது? Something wrong. துதிப்பது யாருக்கு மகிழ்ச்சி? No any wrong. கர்த்தரை நாவினால் துதிப்பேன், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், எப்போதும் என் வாயில். இந்த ரெண்டுத்தையும் அண்டர்லைன் பண்ண. சங்கீதம் முப்பத்தி நாலுல முதல் வசனம் தான். கர்த்தரை எக்காலத்திலும் நான் ஸ்தோத்தரிப்பேன். வாழ்க்கை குறுகியது, அறுபது வருஷம் இல்லை எழுபது, மிஞ்சி போனால் எண்பது. அதுக்கு மேலே கற்பனை பண்ணி பார்க்கிறது கஷ்டம்தான் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு. மோசே நூற்றி இருபது வருடம் வாழ்ந்தார். முதல் நாற்பது அரண்மனை வாழ்க்கை, இரண்டாவது நாற்பது வனாந்தர வாழ்க்கை, மூன்றாவது நாற்பது ஊழிய வாழ்க்கை, ஆண்டவருக்காக பாடுபட்ட வாழ்க்கை. போனது போச்சு. இன்றோடு இந்த செய்தியை கேட்டு மனம் திரும்புங்கள். வீணான வார்த்தையை பேசினா நியாய தீர்ப்புல கணக்கு கொடுக்கணும், அங்கே போய் மாட்டிக்குவீங்கன்னு பவுல் பிரதரு மத்தேயு பன்னெண்டு முப்பத்தாறுல இயேசு சொன்னதை ஞாபகப்படுத்தி பேசியிருக்கிறார்.
நானும் அவருடைய ஊழியக்காரன் தானே.